அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். நாம் இப்போ வந்து பிர்அவ்னை பற்றியும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றியும் ஒரு சின்ன வரலாறு பார்க்க போகிறோம். பிர்அவ்னுங்கிறவன் வந்து ஒரு கொடூர மன்னனாக கொடுமை ஆட்சி செஞ்சுட்டு வந்தான், கொடுங்கோல் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான்னு சொல்லலாம். ரொம்ப கொடுமையான ஆட்சி செஞ்சுட்டு வந்திருந்த வந்துட்டு இருந்தான். அப்போ வந்து அவங்களுக்கு குழந்த கிடையாது. குழந்தை இல்லாமல் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு குழந்த வந்து கரையோரமாக ஒதுங்கி வந்து கிடச்சிச்சு, ஆத்தங்கரை ஓரமாக. அவங்க மனைவி அந்த குழந்தைய பார்த்ததும் ரொம்ப பிடிச்சி போய், எனக்கு அந்த குழந்தைய பிடிச்சிருக்கு, நான் வளர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிர்அவ்ன்ட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வளர்த்தாங்க. வளர்த்து ஆளாக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப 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 கொடுமையாக மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி ரொம்ப இது பண்ணி வேலை வாங்கி ரொம்ப இதாக ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி நடத்திட்டு வந்துகிட்டே இருக்கும்போது மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வளர்ந்து வந்துட்டாங்க. வளர்ந்து வந்து நபி பட்டமும் பெற்றுட்டாங்க. நபி பட்டம் வாங்கிட்டு நபி பட்டம் வாங்கின பிறகு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வளர்த்த அத்தாட்ட வந்து அப்பாட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இப்படி இருக்கீங்க, இதெல்லாம் நல்லதில்லை, அல்லாஹ் வந்து உங்களை மன்னிக்க மாட்டான், உங்களுக்கு நரகம் தான் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்காது, நீங்கள் ரொம்ப மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறீங்க, கொடுமைப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அவங்களுக்கு வந்து ஏற்றுக்க முடியல. இது என்னடா இது, நம்ம ஒன்று சொன்னால் இந்த பையன் ஒன்று பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு பிர்அவ்னுக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. ரொம்ப கோபமாயிட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்க, இஸ்லாத்தை இவங்க ஒரு பக்கமாக பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாத்தில் இப்படி தான் இருக்கணும், போகணும், வரணும், ரொம்ப நான் ரொம்ப நல்ல மார்க்கம், புனிதமான மார்க்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க நல்லா இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பித்ததும் அந்த அது வந்து பிர்அவ்னுக்கு பிடிக்கல. பிடிக்காமல் போனதும் இனிமேட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இந்த நம்மளுடைய ஆட்சியில் வச்சுருக்கக்கூடாது, நாட்டை விட்டு விரட்டணும்னு இவங்கள ஒரு முடிவு பண்ணி நாட்டை விட்டு விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விரட்ட ஆரம்பிக்கும் போது இவங்க அதையும் தாண்டி இஸ்லாத்தை ரொம்ப பெருசாக ஏ வளர்த்துட்டு போயிட்டே இருக்கும்போது இவங்கள துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. துரத்தி விட்டதும் அந்த நாடே நல்லா செழிப்பாக இருந்த அந்த நாடு வந்து வறட்சி பூமி ஆயிடுச்சு. அவங்க வந்து அந்த ஊரை விட்டு போனதும் ஊரை விட்டு போனாலும் இவனால் அதை தாங்கிக்க முடியல பிர்அவ்னால். இவனை சுத்தமாக மூசா அலைஹிஸ்ஸலாமும் உலகத்தை விட்டே விரட்டணும், கொன்றணும்னு சொல்லிட்டு துரத்திக்கிட்டு போகும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அல்லாட்ட ரொம்ப அழுது துவா கேட்குறாங்க. துவா கேட்கும்போது பிர்அவ்ன் பின்னாடி துரத்திக்கிட்டே வரான். பின்னாடி பார்த்தா செங்கடல்ன்ற ஒரு கடல் இருக்குது. பின்னாடி பார்த்தா பிர்அவ்னோட ஆளுங்களும் பிர்அவ்னும் துரத்திட்டு வராங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்கும்போது
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கையில் இருந்த ஒரு கைத்தடியை வச்சு கடல் அடித்தாங்க. செங்கடல் அடித்ததும் செங்கடல் ரெண்டாக பிளந்துருச்சு. பிறந்ததும் பிளந்ததும் இவங்க அந்த பக்கமாக தாண்டி போயிட்டாங்க. கடலை தாண்டி கடலை தாண்டி போனாலும் பிர்அவ்ன் ஆட்கள் விடவே இல்லை, துரத்திட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்க உடனே திரும்பவும் குச்சியால் கடலை அடித்தாங்க. கடல் திரும்ப மூடி மூழ்கடிச்சிருச்சு. பிர்அவ்னையும் பிர்அவ்னோட ஆட்களையும் மூழ்கடிச்சிருச்சு. அவங்க அங்கேயே எல்லாரும் மௌத்தாயிட்டாங்க. மௌத்தான பிறகு அவங்க வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொள்ளாயிரத்தி ஏழில் எகிப்தில் ஒரு கரையோரம் கரை ஒதுங்கினாங்க. கரை ஒதுங்கின ஒரு உடம்பு எடுத்து அங்கே உள்ள மக்கள் எல்லாம் ஆட்சியில் இருந்தவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்கெல்லாம் வந்து ஆட்களை வர வச்சு அவனுடைய உடம்பை பரிசோதனை செய்யும்போது இது வந்து பல நூறு ஆண்டுக்கு முன்பு இறந்து போன ஒரு உடல். இந்த உடம்பை எடுத்து ரிசர்ச் பண்ணுனாங்க. எல்லோரும் ரிசர்ச் பண்ணும்போது யாராலையுமே அதை கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ தான் என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தராக வந்து கடை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பதினாறு பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. பதினாறு வருடம் பதினாறு பேருமே மௌத்தாயிட்டாங்க. அப்போ தான் மோரிஸுன்றவர் வந்தார் கடைசியாக. அவர் வந்து இதை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. அவராலையும் கண்டுபிடிக்க முடியாமல் கடைசியில் அவர் என்ன பண்ணார், குரான் எடுத்து ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. குரான் எடுத்து ஆராய்ச்சி செய்யும்போது குரானில் வந்து பிர்அவுனோட உடலை வந்து ஆகம் வானா வானம் பூமி நீர் நிலம் காற்று ஆகிய ஐந்தும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அன்றே குரானில் பதிக்கப்பட்டு விட்டது என்று அவர் ஒப்புக்கொண்டுக்கிட்டு இஸ்லாத்தை தழுவிட்டார். புரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தை புரிஞ்சுட்டு இஸ்லாத்தை தழுவிட்டு இஸ்லாத்துக்காக நிறைய துவா கேட்டு ஏற்றி வச்சாங்க. அவங்களோட உடம்பு இன்றைக்கும் உலகத்தின் அத்தாட்சியாக இருக்கிறது. உலகத்தோட அத்தாட்சியே அந்த உடம்பு தான். நாமளும் அதே மாதிரி என்ன உலகத்துக்காக இஸ்லாத்துக்காக நிறைய பாடுபடணும். துவா செய்யுங்க, ஏற்றி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.